கொட்டாவை பிரதேசத்தில் இயங்கி வந்த போலி சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கும் நிலையம் ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஓட்டுநர் உரிமம் அச்சிடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கணனி, மணிக்கணனி மற்றும் அச்சுப்பொறி என பல சாதனங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதான சந்தேக நபர் அத்துருகிரிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த இடத்திலிருந்து போலி ஓட்டுநர் உரிமம் அச்சிடுவது மட்டுமன்றி பல்வேறு வகையான போலி ஆவணங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களில் இருந்து நூற்று அறுபத்தி எட்டு சாரதி அனுமதி பத்திரங்களும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிலையத்தில் போலி ஆவணங்களின் பற்றுச் சான்றிதழ்கள், வருமான சான்றிதழ்கள், பிறப்புச் சான்றிதழ்கள், இறப்புச் சான்றிதழ்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களால் வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் போன்ற ஆவணங்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர்.